Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு செகண்ட் ஹேண்ட் மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கான் நிற்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆடியோ ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கணும் நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா ஜான்டீர் தயாரிப்பான முப்பது முப்பத்தாறு இஎன் மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. Rotavator சேர்த்து கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குன்னா இரநூத்தி பத்து மணி நேரம் தாங்க வண்டி ஓடிக்குது. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு ஹெச்பி உள்ள மினி சீரியஸுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாகவே பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க. ஆயில் பிரேக் இருக்குதுங்க. டிராக்டர் கூட Rotavator ப்ளஸ் பம்பர், ஃப்ரண்ட் பம்பரும் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. வண்டி மிக தெளிவாக இருக்குதுங்க. சேறு ஓடாத வண்டிங்க இது. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா மதுரை அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவரை டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போய் வண்டி ஓட்டி பார்த்து வண்டி எடுத்துக்கோங்க. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் செகண்ட் ஹேண்ட் மினி டிராக்டர் விற்பனைக்கு ஒன்று இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துரும் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்களேன். நன்றி, வணக்கம்.